வயசானவங்க நிக்க முடியாது, உட்காந்துக்கலாம். சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம தங்கி இருந்த ஹோட்டலிருந்து நம்ம சக்தி இன்ஜினியரிங் காலேஜுக்கு தான் நம்ம போக போகிறோம். ஸோ ஃப்ரெண்டு வந்துட்டு தான் அப்படி நம்ம முன்னாடியே ஒரு எட்டு மணி எட்டரை மணி சுமார்லேயே நம்ம போய் அந்த கூட்டம் எப்படி இருக்குதுங்கிறத நம்ம பார்க்கலான்னு போயிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து ஃபேமிலியை அழைச்சிட்டு போகலான்ட்டு ஸோ ஃபஸ்ட்டே வந்து நான் போயிட்டு ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ அந்த வீடியோவை நீங்கள் கவனமாக பாருங்கள். எங்கெங்கே எவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். இப்போ நம்ம அவினாசி ரோட்டில் தான் போயிட்டுருக்கோம். அவினாசி ரோட்டில் போயிட்டு கொஞ்சம் தூரத்துலேயே ரைட் கட் பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் தான் ட்ராவல் வரும். ஸோ நம்ம போயிட்டு நம்ம அந்த கூட்டம்லாம் எப்படி இருக்காங்க, அதாவது எப்படி வந்து நம்ம அந்த கூட்டத்தை அமைதியாக நம்ம நடத்துகிறோம் அப்படிங்கிறதையும் பாருங்கள். மக்கள் எல்லாம் வந்துட்டு இருப்பாங்க. அதாவது ஒவ்வொரு ஊரில் இருந்தும் மக்கள் வந்துகிட்டே இருக்காங்க. இப்போ நாங்கள் போகும்பொழுதே பார்த்தீங்க அப்படின்னா கண்டினியூஸாக ஆளுங்க வந்துட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு இடத்துல நின்று பொறுமையாக சாப்பிட்டு கிளம்புறாங்க. எல்லோரும் பாருங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ எடுத்துருக்கிறேன். ஸோ நானும் போயிட்டு ரிட்டன் வந்து மறுபடியும் நான் கிளம்பி வரணும். ஸோ அதனால் இந்த வீடியோ பாருங்கள். ஸ்ரீ சக்தி இன்ஜினியரிங் காலேஜ் போட்டிருக்கு பார்த்தீங்களா? ரைட் சைடு போ கட் பண்ணோம். ஸோ இப்போ நம்ம ரைட் கட் பண்ணி கொஞ்சம் தூரத்தில் போனீங்கன்னா அந்த பாலக்காடு கொச்சி பைபாஸ் வந்துடும். அதாவது எல்என்டி பைபாஸ்ன்னு சொன்னார்ல, அந்த பைபாஸ் வந்துடும். அந்த பைபாஸ்லேருந்து ரைட் கட் பண்ணணும். அதாவது லெஃப்ட் சைடில் டோல்கேட் இருக்கும், நம்ம ரைட் கட் பண்ணணும். ரைட் கட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் தூரத்துலேயே அந்த ரைட் சைடில் சக்தி இன்ஜினியரிங் காலேஜ் வந்துடும். அந்த சக்தி இன்ஜினியரிங் காலேஜுக்கு முன்னாடியே ஒரு பார்க்கிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. காலி இடம் இருக்குது. அங்கே தான் வரவங்க எல்லாருக்கும் நம்ம வண்டியெல்லாம் பார்க் அந்த இடத்துல தான் நம்ம வண்டியெல்லாம் பார்க் பண்ணணும். அதாவது பைக்கு, காரு, பஸ்ஸு எதுவாக இருந்தாலும் அங்கே தான் பார்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல இருந்து தான் நம்மளுடைய கூட்டம் ஆரம்பிக்குது. ஸோ எவ்வளோ தூரம் கூட்டம் இப்போவே, அதாவது காலையில் ஒரு எட்டரை மணி சுமார்லேயே எத்தனை கூட்டம் நம்ம கூடியிருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். அது போக நான் திரும்பி வர வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கடையிலையும் வண்டி, அதாவது டூரிஸ்ட் கேப்லாம் நிறையா நின்றுச்சு. அவங்க எல்லாமே நம்ம ஆளுங்க தான். ஸோ சாப்பிட்டு எல்லாருமே அங்கே வரப்போகிறாங்க. இப்போ நான் வந்து எட்டரை சுமாரில் நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நான் மறுபடியும் டென் தேர்ட்டி அந்த டைமிங்கில் போயிட்டு நான் அந்த இடத்துல நானும் அசம்பிள் ஆக போகிறேன். அதுக்கு முன்னாடி அந்த கூட்டத்தை நான் ஒரு வீடியோவாக எடுத்து உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன், ரெண்டாவது வீடியோவாக. ஸோ இந்த வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள். எந்த அளவுக்கு நம்ம கூட்டம் Myv three ஆட்ஸோட ஃபேமிலிஸ் இருக்காங்கங்கிறத நீங்கள் பாருங்கள். இப்போ நம்ம சக்தி இன்ஜினியரிங் காலேஜ் பக்கம் வந்துட்டோம். ஸோ பாருங்கள், லாஸ்ட்டாக ஒரு ரைட் சைடில் தெரியும் போர்டு. அதுக்கு முன்னாடியே தான் நம்ம மக்கள் எல்லாம் அசம்பிள் ஆகியிருக்காங்க, அசம்பிள் ஆகிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லாம் நடந்து போயிட்டுருக்காங்களா. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு கடையில் வேனெல்லாம் நின்று இந்த சாப்பிட்டு இருப்பாங்க.
ஆ இதுதான் இந்த ரைட் சைடில் பார்த்தீங்களா பார்க் பண்ணியிருக்காங்கல்ல. ஸோ இங்கே தான் எல்லாத்துக்கும் நம்ம பார்க்கிங் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க.
எங்கேயாவது ஓரம் கட்டிடு டக்குன்னு.
லெஃப்ட் சைட்லேயும் நம்ம வண்டியெல்லாம் பார்க் பண்ணிகிட்ருக்கோம்.
நம்ம இப்போ அஞ்சு நிமிஷம் கிளம்பிடுவோம்ல, அந்த கடைக்கு நின்ன பாட்டெல்லாம்.
ஸோ நான் இந்த பைக்கை நான் உள்ளே விட்டேன்னா மறுபடியும் என்னால் எடுக்க முடியாது சீக்கிரம். அதனால் நான் வந்து கொஞ்சம் ஓரமாக இங்கேயே லெஃப்ட் சைடில் விட்டுட்டு, ஸோ இந்த க்ரௌடு மட்டும் எப்படி இருக்குது, எல்லோரும் எப்படி வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் நான் வீடியோ எடுத்துகிட்டு நான் கிளம்பிடுவேன். ஸோ அதனால் வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள். க்ரௌடை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் பாதுகாப்பு கொடுக்கறதுக்கும் போலீஸும் கண்டினியூஸாக அவங்களும் வந்துட்டு தான் இருக்காங்க. அதாவது நாங்கள் காலையில் எயிட் தேர்ட்டி போல் போகும்பொழுதே நிறையா போலீஸ் இருந்தாங்க. அது போக நாங்கள் ரிட்டர்ன் கிளம்பும்போது போலீஸும் எந்த இந்த சக்தி இன்ஜினியரிங் காலேஜ் எங்கே இருக்குதுன்னு கேட்டு அவங்களும் அந்த பாதுகாப்புக்காக வந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ இன்னும் ஒரு பத்து மணி பத்து மணிக்கு மேலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா போலீஸ் க்ரௌடும் அதிகமாக தான் இருக்கும். அதாவது நம்ம பாதுகாப்புக்காக. இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும், ஆப்போசிட்டில் வந்துட்டு இருப்பாங்க எல்லாம் நிறைய பேர். அதாவது எல்லாமே இந்த Myv three adsல ஒர்க் பண்ணுறவங்க தான். அதாவது நம்ம ஃபேமிலி தான். அது எல்லோரும் வந்துட்டு இருப்பாங்க நடந்து எல்லாம் பா வண்டியை பார்க் பண்ணிட்டு. அதாவது இந்த பார்க்கிங்கில் விட்டால் கொஞ்சம் சீக்கிரமாக எடுக்க முடியாதுங்கிறதுனால அவங்கவுங்க கொஞ்சம் தள்ளி பார்க் பண்ணியிருக்காங்க. ஸோ சில கடைகளுக்கு முன்னாடியே பார்க் பண்ணிட்டு அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வராங்க. இதுதான் சக்தி இன்ஜினியரிங் காலேஜ் வந்து ஃப்ரண்ட் ஃபேஸு. ஸோ நம்ம சக்தி இன்ஜினியரிங் காலேஜ் ஃப்ரண்ட் ஃபேஸ்லேருந்து லெஃப்ட் சைடு நம்ம நடந்தோம் அப்படின்னா கரெக்டாக நம்மளுடைய கூட்டம் எங்கே நடக்குதோ அந்த இடத்துக்கு நம்ம போயிடுவோம். அதாவது சும்மா வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், ஒரு இரநூறு மீட்டர் கூட வராது. ஸோ அங்கே போயிட்டு நம்ம கூட்டம் எப்படி கூடியிருக்காங்க அப்படிங்கிறத நான் காட்டுறேன் வாங்க. இந்த கூட்டம் கூடுனதுனாலேயே இந்த வழக்கமாக போயிட்டு வராங்கல்ல, வேலைக்கு போயிட்டு வராங்கல்ல, அவங்களுக்கு வந்து எதுக்காக அந்த கூட்டம் கூடியிருக்காங்க, என்ன பிரச்சனை அப்படிங்கிறதுக்காக, அதாவது கேட்கறதுக்காகவே வண்டியெல்லாம் ஓரங்கட்டி எல்லாருக்கிட்டையும் என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு கேட்டுட்டு போகிறாங்க. அந்த அளவுக்கு க்ரௌடு அதிகமாயிட்டே இருக்குது இந்த இடத்துல. அதனால் போலீஸ் வந்து யாரையும் அந்த இடத்துல நிற்க விடுறதில்ல. எல்லாருமே அந்த கீழே நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல மட்டும்தான் அசம்பிள் பண்ணுறாங்க. அதாவது அங்கங்கே செதற விடுறதில்ல, எல்லாரையும் ஒரே இடத்துல ஒரே லைனாக நிற்க வைக்கிறாங்க. ஸோ யாரும் அந்த ரோட்டில் அங்கே இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிற மாதிரியோ யாரையும் அது வந்து அலோவ் பண்ணுறதில்ல. ஏதாவது சாப்பிட்றது பண்ணுறதானா மட்டும் அந்த இடத்துக்கு அலோவ் பண்ணுறாங்க. அதை தாண்டி கூட்டம் கூட்டமாக நின்று பேசுகிறதாகட்டும் எதுவாக எந்த ஒரு விஷயத்துக்கும் யாரும் அலோவ் பண்ணுறதில்ல. இந்த இந்த இடம் பார்த்தீங்களா, அதாவது சர்வீஸ் ரோடு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துலேருந்து தான் நம்ம கூட்டம் ஸ்டார்ட் ஆக போகுது. அதை இங்கிருந்து அந்த எவ்வளோ தூரம் நம்ம கூட்டம் வருதோ அவ்வளோ தூரத்துக்கு அந்த லென்த்துக்கு எல்என்டி பைபாஸ் வரைக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக கேப் வந்துகிட்டே தான் இருக்குது. வேன் வந்து வந்துக்கிட்டு பார்க் பண்ணிவிட்டு எல்லா மக்கள் வந்துகிட்டே தான் இருக்காங்க. பாருங்கள், கவர்மெண்ட் பஸ்ஸு கூட நம்ம எடுத்து வந்திருக்கிறோம். அதாவது திருநெல்வேலியிலேருந்து வந்திருக்காங்க போல். ரெண்டு எல்லோ கலர் பஸ் இருக்குது பார்த்தீங்களா. அவங்க பஸ்ஸு கவர்மெண்ட் பஸ்ஸு கூட வாடகைக்கு எடுத்துக்கு வந்திருக்காங்க போல், என்ன ஏதுன்னு தெரியல. பட் இருந்தாலும் நம்ம க்ரௌடு இன்னும் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது. ஸோ நம்ம வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள். அடுத்த ஒரு பத்து மணிக்கு மேலே எப்படி இருக்குது, அதாவது கிட்டத்தட்ட பதினோரு மணி ரேஞ்சிலேயே நம்ம போ வீடியோ எடுப்போம். ஏன்னா வந்து சில பேர் எல்லாருமே கரெக்டாக பத்து மணிக்கு வந்துடுவாங்கன்னு சொல்ல முடியாது. சில பேர்த்துக்கு கஷ்டம் இருக்கும். ஸோ க அந்த இன்றைக்கி மண்டே வேறு, ஃபுல்லாக டிராஃபிக்கும் இருக்கும். அதனால் ஒரு பதினோரு மணி ரேஞ்சுக்கு நம்ம வீடியோ எடுத்தால் நம்மளுடைய கூட்டம் வந்து எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குதுங்கிறதையும் நம்ம வீடியோ எடுக்க முடியும். அதனால் நம்ம வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். பாய்.
உள்ள போயிருங்க சார், உள்ள அந்த லாஸ்ட் வரைக்கும் போங்க. ட்ரெஸ் மாத்திட்டீங்களா? Okay, happy. குழந்தைங்களை பத்திரமா புடிங்க. உட்கார சேஃப்டி. லாஸ்ட் வரைக்கும் கையை அந்த லாஸ்ட்.
இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம Myv three ads மக்கள் வந்த வண்ணமாக தான் இருக்காங்க. அதாவது நான் ரிட்டன் கிளம்பி வந்துட்டு இருக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா நிறைய கடையில் வேன் நின்றுட்டு தான் இருக்குது. எல்லோரும் சாப்பிட்டு இருக்காங்க. அது போக வேனும் கண்டினியூஸாக வந்துகிட்டே தான் இருக்குது. நம்ம Myv three ads மக்கள் இன்னும் அதிகமாகிட்டே இருக்காங்க.
ஆ.
நான் ரிட்டன் வந்து நான் மறுபடியும் வீடியோ எடுக்க முடியுமான்னு கூட தெரில. ஏன்னா நான் வண்டி எடுத்துகிட்டு வரணும். ஸோ பட் இருந்தாலும் எப்படியும் நான் வீடியோ எடுப்பேன். நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். பாய்.